அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி.
வரலாறு அந்த புத்தகங்கள்லாம் இருக்குது. 10 ரூபாயில் அவரோட புத்தகங்கள்லாம் திரு அருட்பாவில் இருக்குது. ரெண்டாவது அவர் கைப்பட ஒரு புத்தகத்தை எழுதி அதில் வந்து அவர் கையெழுத்தே போட்டு வச்சுருக்கார். ராமலிங்கம் அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டு வச்சு அவர் கைப்பட எழுதின புத்தகத்தில் அவர் சொல்கிறார். அப்போது இரவாமை, இந்த செத்தே போகக்கூடாது, உடலோடு போயிடணும். அப்போ உடலோட ஜோதியானவர், இதுக்கெல்லாம் ப்ரூஃப் கொடுக்கலாம். ஆனால் இந்த கருட புராணத்தில் சொல்லுவாங்க, இறந்தவங்க இப்படி போயிருக்காங்க, இந்த வழியாக போயிருக்காங்க, அந்த வழியாக போயிருக்காங்க, அவங்க இந்த கர்மத்தை பண்ணதுனால இந்த வழியில் போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரே ஒரு உதாரணம், இறந்தவங்க இறந்ததுக்கப்புறம் சில பேரை வந்து புதைப்பாங்க, சில பேரை எரிச்சிருவாங்க. அது அவங்கவுங்க குடும்ப இதை பொறுத்து அவங்க அந்த பழக்க வழக்கங்கள் அதை பண்ணுவாங்க. அப்போது புதைச்சாலும் எரிச்சாலும் ரெண்டு விஷயம். நெருப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல் என்னன்னா, நெருப்பு அது கொளுத்துன உடனே அதிலிருந்து வரக்கூடியது ஒன்று புகை, இன்னொன்று உஷ்ணம், இன்னொன்று வெளிச்சம். மூணு விஷயம். இந்த நெருப்பு இறந்தவருக்கு வழிகாட்டுறது எப்படி வழிகாட்டுதுன்னா, புகை மூலயமா ஒரு பிறவிக்கு வழிகாட்டும். அந்த ஆன்மா புகையை பிடிச்சிட்டு போகிற ஆன்மா உண்டு, வெளிச்சத்தை பிடிச்சிட்டு போகிற ஆன்மா உண்டு, அந்த சூடுன்ற அனலை பிடிச்சிட்டு போகிற மகான்கள் உண்டு. இப்போது ஞான நிலைக்கு போகிறவங்கெல்லாம் அந்த அனல் ஹீட்டு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணுன்னா, நம்ம ஐயாவோட சமாதியில் இப்போ ஏசி போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியும் ஏசி போட்டிருக்கோம். ஏன் இப்போ போட்டோம்? ஐயாவுக்கு புழுக்கமாக இருக்குதான்னா இல்லை இல்லை, நம்ம 4 பேர் போய் அங்கே நின்று பூஜை பண்ணுறதுக்குள்ளே முடியாது, அப்படியே கூட்டம், சட்டெல்லாம் நனைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் கூட அங்கே நின்று பூஜை பண்ண முடியாது, அவ்வளோ வேத்து கூட்டம். அதனால முடியலன்னு நம்ம கோயில் ஐயர் என்ன பண்ணார், ஐயா தயவுசெய்து என்னால் முடியாது, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நீங்கள் வேணால் ஏசி வேணால் போட்டிங்கன்னா நான் கிட்டேருந்து செய்கிறேன்ட்டார். இப்போ அவருக்காக அந்த ஏசியை போட்டோம். ஏன் அதை போடுறோன்னா, அந்த சூடு இருக்கு இல்லையா, இந்த மகான்கள் அந்த சூட்டின் வழியாக அந்த உள்ள சமாதியில் உட்காருவாங்க. சூடு தான் அவங்களுக்கு மூலம், முக்கிய காரணம் சூடு. அந்த சூடு தான் எல்லாத்தையும் கொடுக்கும். இப்போ இது மகான்கள் எடுத்துக்கக்கூடியது. அந்த சூடை மகான்கள் எடுத்துக்குவாங்க. அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய அனல் அதை மகான்களுக்கு போயிடும். புகை இருக்குது பார்த்தீங்களா, துன்மார்கனுங்க, இந்த ஆக்சிடெண்ட்டு, இந்த மாதிரி கேஸுங்க, தூக்கு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் புகையை பிடிச்சிட்டு போயிட வேண்டியது தான் புகை. மற்றவங்க வெளிச்சம், சூடு மட்டும்தான் இங்கே. வெளிச்சம் நல்ல பிறப்பு, சுத்த பிறப்புக்கு வெளிச்சத்தை பிடிச்சிட்டு போவாங்க. இதுதான் வந்து கருட புராணத்தில் கொடுத்துருக்கிற ஒரு இது. இது ஓரளவுக்கு வந்து உண்மைன்னு ஒத்துக்கலாம். எப்படின்னா நம்ம கண் கூட பார்க்குறோம், மகான்களை எல்லாம் சமாதி பண்ணுறாங்க. மகான்கள் சமாதிக்கு போனாலே அனல் தான், அனல் தான் இருக்கும். ரொம்ப தூரம் கூட தேவையில்லை. தட்சிணாமூர்த்தி சமாதி இருக்குது சென்னையில். நம்ம சமாதியாக நம்ம சொல்கிறோம். எப்பவுமே நம்ம சொன்னால் சில பேர் நம்மளே நம்ம ஆளுங்களை நம்மளை பற்றி நம்மால் தான் பெருமையாக பேசுவாருன்றவாங்க. தட்சிணாமூர்த்தி சமாதி இருக்குது சென்னையில், போய் பாருங்கள், பக்கத்தில் உட்காந்து பாருங்கள். அந்த சமாதிக்கு பின்னாடி ஒரு நம்ம ஐயா சமாதி மாதிரி அந்த சுற்றி நடந்து வர மாதிரி அங்கே இடம் இருக்குது. அங்கே போய் உக்காந்தாலே சட்டெல்லாம் நனைஞ்சிரும். உக்காந்து தியானம் பண்ணா, நான் ஒரு 4-5 முறை போய் அங்கே உட்காந்து தியானம் பண்ணியிருக்கேன். சட்டெல்லாம் நனைஞ்சிரும், அப்படியே வேத்து கொட்டும் அவ்வளோ. என்ன காரணம்னா ஹீட்டு. அந்த சூட்டில் தான் அவங்க இருப்பாங்க. சூடு தான் எல்லாம். ஏன்னா அந்த சூடு வந்து என்றைக்கே கெட்டு போகாமல் இருக்கும். ஒன்று சூடு இருக்கணும், இல்லை சில்னஸ் இருக்கணும். இது ரெண்டும் கெட்டு போகாமல் பார்த்துக்கோ எல்லாத்தையும், இல்லையா? சூடோ இல்லை சில்னஸோ, இது ரெண்டுமே ஒரு ஒரு பொருளையும் கெட்டு போகாமல் பார்த்து. அப்போது மகான்கள் வந்து சூடை எடுத்தாங்க. அதனால் அவங்க இருக்கக்கூடிய அந்த சமாதிகள்லாம் எப்பவுமே சூடாக இருக்கும். அது மாதிரி இந்த கருட புராணத்தில் ஒவ்வொரு ஆன்மாக்களும் போகும்போது அவங்க வினைக்கு ஏற்ற மாதிரி புகையை பிடிச்சிக்கிட்டு புகை வழியாகவே போய் மேலே அவங்க அந்த சூட்சும உடல் போயிட்டு திரும்ப உடலை கொண்டு திரும்ப வந்து கருவில் வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி நல்லா இதை மாதிரி பாடங்கள் பண்ணுறவங்க, நல்ல விஷயங்களை கேட்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்னென்னா வெளிச்சத்திலேயே போயிடுவாங்க. வெளிச்சத்திலேயே போகிறோம். அதுக்கு தான் நம்ம எல்லாமே ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசையெல்லாம் வைக்கிறது இல்லை. ஏன் பௌர்ணமிக்கு வைக்கிறோன்னா, வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய இந்த எல்லா இறை வழிபாடுகளுமே வெளிச்சம்தான். ஒரு கற்பூரம் கொளுத்தாமல் ஒரு சாமி கும்பிடுவீங்களா? கும்பிடுவோமா நம்ம? அட்லீஸ்ட் ஒரு கற்பூரமாவது கொளுத்தி வெளிச்சத்தை உண்டாக்கி தான் சாமி கும்பிடுவோம். அப்போ அந்த அளவுக்கு உலகம் பூரா வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய பௌர்ணமி தினம் அன்னைக்கு கொண்டாடுறது சிறப்பு. அன்னைக்கு இறைவனை கும்பிடுறது. அதனால தான் நம்ம வந்து இந்த மகான்கள் எல்லாமே பௌர்ணமியில் மிகப்பெரிய பூஜையை பண்ணாங்க. அப்போது இந்த மாதிரி ஆன்மாக்கள் 3 வகையாக பயணம் பண்ணோன்றது தான் உங்கள் கேள்விக்கான பதில். இறந்துட்டா புகை வழியாகவும் வெளிச்சத்தின் வழியாகவும் சூடு வழியாகவும் பயணங்கள் நடக்குது.
அது எங்கய்யா போகுது? அதுக்கப்புறம் எங்கே போகிறோம் நம்ம?
அடுத்த உடல் எடுக்க போகுது.
இப்போ கடவுள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாதா?
அடுத்த உடல் எடுக்கணும் இல்லை. கடவுளை கண்டுபிடிச்சது யாருமே கிடையாதுப்பா. கடவுளை
இப்போ கடவுள் கண்டுபிடிச்சி தானே ஜோதி.
ஏப்பா கடவுளை உனக்குள்ளே இருக்குது. என்ன அதாவது ஆட்டை தோல் மேலே வச்சுக்கின்னு ஆடு காணோம் ஆடு காணோன்னு தேடின கதை தான் உன் கதை. கடவுள் உனக்குள்ளே இருக்கிறாரு, வெளியே கிடையாதுப்பா.
அப்புறம் வெளியே தெரியாது ஐயா கடவுள்.
வெளியே எங்கே பார்க்குறாரு? அப்படியே அட்ரஸ் கொடுத்துருந்தாருன்னா எல்லாரும் பஸ் ஏறியோ ட்ரெயின் ஏறியோ ஃப்ளைட்டை பிடிச்சோ போயிட மாட்டோமா? இன்றைக்கி ராக்கெட்டை விட்டுனுறாங்க, போயிட மாட்டோமா?
இப்போ பக்தி மார்க்கத்தெல்லாம் ஐயா, பக்தி மார்க்கத்தெல்லாம் வெளியே தான் ஐயா கண்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்கல்ல.
அதில் பக்தி வேற ஞானம் வேற. நீ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட முடியாது இல்லையா? பக்தி வேற ஞானம் வேற. நான் பக்திக்கு உனக்கு முன்னாடியே சொன்னேன், அது வந்து தேங்காய் பால் உக்காந்து நல்லா கும்பலாக ஆளுக்கு ஒரு கிளாஸு ஜாலியாக குடிச்சிடலாம். நான் இது வந்து ஞானம்ன்றது வந்து மாங்காய் பால். மாங்காய் பால் வாய் வயிறு கீரெல்லாம் வெந்து போடும். ஜாலியாக உட்காந்து ஒரு கிளாஸ் குடிக்க முடியுமா மாங்காய் பாலை? ஞானம் அப்படிப்பட்டது. பக்தின்றது தேங்காய் பால் மாதிரி நல்லது உடம்புக்கு. தேங்காய் பால் குடிச்சே ஆப்பெல்லாம் ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்ருக்கியா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். அது ஈஸியாக சாப்பிட்லாம். அதான் பக்தி.
இந்த விழிப்பு நிலைன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ் சொல்கிறாங்க ஐயா.
ஆமாம்.
அப்படின்னா எப்படி இருக்கும் ஐயா? அந்த ஸ்டேஜுக்கு எப்படி நம்ம அனுபவிக்கிறது?
விழிப்பு நிலைன்றது எதுக்கு சொல்கிறாங்க? எப்பா விழிப்பாரு. இப்போ ஒரு 50,000 ரூபாய் பணம் எடுத்துன்னு போகிறீங்க பஸ்ஸில். அப்போ அப்பா கொஞ்சம் விழிப்பாயிரு, நீ பாட்டுக்கு ஏனோ தானோன்னு கேர்லெஸ்ஸாக இருக்க போகிற, பணம் எவனாச்சுன்னு போயிடுவான் அப்படின்னு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திருடுறவங்க கூட கஷ்டப்படாமல் திருடின்னு போட்டான், அவன் ஏன் பூட்டெல்லாம் உடச்சி வண்டியை உடச்சி அதுக்கு போய் செலவு பண்ணி பாவம் சாவியோடு விட்டு வந்தாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ தான் சொன்னேன் 50,000 ரூபாய் இவர் எத்தனை போனால் எவ்வளோ விழிப்பு நிலையில் இருக்கணும்னு. பார்த்தீங்களா? விழிப்பு நிலைன்றது இது ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் ஒரு பக்கம் விழிப்பு நிலைன்றது என்னன்னா 3 விஷயங்கள். அதில் அதாவது சுழுத்தி, சொப்பனம்,
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம்.